mithunam, மிருகசிரீஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். கிரகநிலை ராசியில் செவ்வாய் சுகஸ்தானத்தில், கேது பாக்கிய ஸ்தானத்தில், சூரியன், சந்திரன், சனி தொழில் ஸ்தானத்தில், ராகு, சுக்கிரன், புதன் அயன சயன போக ஸ்தானத்தில் குரு என வலம் வருகிறார்கள். கிரகமாற்றங்கள். மார்ச் 4, 2025 அன்று சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 9, 2025 அன்று புதன் பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 14, 2025 அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மார்ச் 18, 2025 அன்று வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். மார்ச் 30, 2025 அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பலன்கள். எளிதில் யாருடனும் நண்பராகும் திறமை பெற்ற மிதுன ராசியினரே, இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலை நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவார்கள். கவனமாக அதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் செலவு ஏற்படலாம். பயணங்களின் போது எச்சரிக்கை தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியும். வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் அனுசரித்துச் செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. விருந்தினர்கள் வருகையும் அதனால் செலவும் உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்துக் கொள்வதும் நல்லது. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனம் தேவை. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மை தரும். வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகலாம், கவனம் தேவை. கலைத்துறையினர் எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கல் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளிப் போடுவது நல்லது. உடல் நலத்தில் கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு உங்கள் புத்திக்கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீர்கள். உங்களின் சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பில் வேகம் காட்டுவீர்கள்.
மிருக சிரீஷம் 3, 4 பாதங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்க்கும் வங்கி கடனுதவிகளும் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியாது. வரும் வாய்ப்புகளையும் பிறர் தட்டிச் செல்வார்கள். நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். திருவாதிரை. பணவரவுகளிலும் திட்டங்களிலும் நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். தேவையற்ற வாக்குவாதங்களால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடு உற்றார் உறவினர்களும் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்துவார்கள். பணிபுரிபவர்களுக்கு தேவையற்ற பிரச்சினைகள் உண்டாகும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். பெயர் புகழைக் காப்பாற்றிக் கொள்ள அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எடுக்கும் காரியங்களையும் சரிவர செய்து முடிக்க விடாமல் உடனிருப்பவர்களை தடையாக இருப்பார்கள். குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான புதன் இந்த மாதம் முழுவதும் வலுவிழந்த லக்னத்தில் இருப்பார். ஆனால் கர்மஸ்தானத்தில் இருப்பதால் வேலை தொடர்பான விஷயங்களிலும் நல்ல பலன்களை பெறலாம். உங்களின் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி இந்த மாதம் 12ஆம் வீட்டில் சந்திரனின் தாக்கத்தில் இருப்பார். இந்த காரணத்திற்காக உங்கள் பணியிடம் தொடர்பான விஷயங்களில் கலவையான முடிவுகளை பெறலாம். குறிப்பாக சுக்கிரனின் தாக்கத்தால் குரு உங்கள் வேலையில் எந்த வகையிலும் வெற்றியை தருவார். உங்களின் 4ஆம் வீட்டின் அதிபதியான புதன் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் அல்லது படிப்பில் படிக்கும் மாணவர்களுக்கு அவர்களின் தந்தை அல்லது வேறு மூத்தவர்கள் வழிகாட்டியாக செயல்படும் மாணவர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். இந்த மாதம் இரண்டாவது வீட்டில் எந்த கிரகத்தின் நீண்ட கால எதிர்மறை தாக்கம் இல்லை. எனவே குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் உணர்ச்சிவசப்பட்டு ஒருவருக்கொருவர் ஆதரவளிப்பார்கள். கடந்த மாதம் உறவுகள் பலவீனமாக இருந்தால் இந்த மாதம் உறவுகள் மேம்படும். குடும்பத்தில் சில சுப காரியங்கள் நடக்கலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் இந்த மாதம் சராசரியாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதிலும் சுக்கிரன் காதலுக்கு காரணமான கிரகம். குறிப்பாக சாதகமான விஷயம் என்னவென்றால், உங்கள் லக்னம் அல்லது ராசியின் அதிபதியான புதனுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் இந்த கிரகங்கள் காதல் உறவுகளில் நல்ல இணக்கத்தை அளிக்கும். திருமண வாழ்க்கையைப் பற்றி நாம் பேசினால், அதாவது திருமண மகிழ்ச்சி, இந்த விஷயத்தில் முடிவுகள் இந்த மாதத்தில் சராசரியாக இருக்கும். இருப்பினும் கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் குரு மீது சந்திரனின் தாக்கம் உறவுக்கு மணம் சேர்க்கும்.
முதல் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாவிட்டாலும் லாபத்தின் பார்வையில் செவ்வாயின் பெயர்ச்சி நல்லதாகவே கருதப்படும். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின் அதிபதி உங்களின் உழைப்புக்கு ஏற்ற பலன்களை தொடர்ந்து பெறுவீர்கள். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான புதன் இந்த மாதம் முழுவதும் பலவீனமான நிலையில் இருப்பார். மாத இறுதியில் புதனும் வக்ர நிலையிலேயே இருக்கும். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்கி வர கடன் பிரச்சினை தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் 24, 25, 26. அதிர்ஷ்ட தினங்கள் 18, 19, 20. மிதுனம், மிருகசிரீஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். கிரகநிலை: ராசியில் செவ்வாய் சுகஸ்தானத்தில், கேது பாக்கிய ஸ்தானத்தில், சூரியன், சந்திரன், சனி தொழில் ஸ்தானத்தில், ராகு, சுக்கிரன், புதன் அயன சயன போக ஸ்தானத்தில், குரு என வலம் வருகிறார்கள். கிரகமாற்றங்கள்: மார்ச் 4, 2025 அன்று சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 9, 2025 அன்று புதன் பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 14, 2025 அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார்.